மேம்.
ரீனா, இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ராம்குமார் போயிட்டாரோ, ரகு கிட்ட கொடுத்துருங்க, சரிங்களா? ஆதி ஆல்ரெடி ஃபைல்ஸ் பார்த்துட்டு தான் இருக்கான். ஓபி பேஷண்ட்டை டியூட்டி டாக்டர் பார்த்துப்பாங்க. இருக்கிற ஃபைல்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ரகுவை செக் பண்ண சொல்லுங்க. நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறேன், அவன் இருந்திருந்தானா. அப்படி இல்லைன்னா நான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே, அவன் கிட்ட கொடுத்துருங்க என்னோட டேபிளில் இருக்க ஃபைல்ஸ் எல்லாத்தையும்.
மேம் நீங்கள்.
ரீனா, எனக்கு இம்பார்ட்டண்டான ஒரு வேலை வந்திருக்கு. ஸோ என்னால் இங்கே இருக்க முடியாது, ஓகேங்களா? நான் நாளைக்கு தான் ஷிஃப்ட் அட்டன் பண்ணுவேன். ரகு அது வரைக்கும் பார்த்துப்பாங்க ஷிஃப்ட்டை. ஓகே, ரகு ஆதி ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் கண்டிப்பாக ஷிஃப்ட்ல இருப்பாங்க. நைட் ஷிஃப்ட்டுக்கு எப்படியும் ராம்குமார் இல்லைன்னா ஜெனிஃபர் வந்துருவாங்க. ஸோ அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். நைட் ஷிஃப்ட் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிருங்க, கரெக்டாக எல்லா இன்ஃபர்மேஷனும் பாஸ் பண்ணிட்டு. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு பேஷண்ட் அப்டேட் பண்ண சொல்லியிருந்தோம் இல்லையா, டெலிவரிக்காண்டி, பிரியா?
Yes ma'am.
அவங்களுக்கு எடுக்க வேண்டிய டெஸ்ட் எல்லாமே நான் ஃபைல்ஸில் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த டெஸ்ட்டை எடுத்துக்கோங்க. அந்த டெஸ்ட் வந்து ஜெனிஃபர் வந்ததுக்கப்புறம் அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க. ஜெனிஃபர் பார்த்துப்பாங்க. பெயின் இன்டியூஸ் பண்ணுறதெல்லாம் ஜெனிஃபர் கிட்ட தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், அவங்க பார்த்துப்பாங்க. நீங்கள் கூட இருந்துக்கோங்க. ஓகே?
Okay ma'am.
சரி, ஓகே ரீனா.
டேய், என்னன்னு சொன்னாதான்டா தெரியும். போனையே பாத்துக்கிட்டு இருக்க வந்ததுல இருந்து. இப்படி அமைதியா உட்காந்துக்கிட்டு இருந்தா எனக்கு மட்டும் என்னதான் தெரியும்? டேய் மச்சான், ஏதாச்சும் பிரச்சனையா? என்னன்னு சொல்லி தொலைய மாட்டேங்கிற. ஏன்டா இப்படி என் உயிரை வாங்குற? எனக்கு வேலை வேற இருக்குடா. ஷோ, டேய் பைத்தியக்காரா, உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சிவன் என்ன பிரச்சனைனா சொல்லி தொலைய மாட்டேங்கிறான். ஷோ, இந்த போனை புடிங்கி உடைக்கணும் போலதான் இருக்கு வர கோவத்துக்கு. பைத்தியக்காரன் பைத்தியக்காரன். சிவனை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு, இம்மா முடியல என்னால. ஆமா மச்சான், நேத்து போன, நேத்து எல்லாருமே ஒன்னாதான் ஆபீஸ்ல இருந்து கிளம்புனோம். இன்னைக்குதான் வர. நேத்து எங்க ஸ்டே பண்ண? அங்கேயே ஸ்டே பண்ணிட்டியா ரூம்லயே? உன்கிட்ட தானே கேக்குறேன். டேய், உன்கிட்ட தானே கேக்குறேன், காது கேக்குதா இல்லையா? டேய், என்னடா பிரச்சனை உனக்கு? வந்ததுல இருந்து நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க பாத்துக்கோ. ஒரு அளவுக்கு தான் பொறுமைலாம். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? உன்கிட்ட தான் கேக்குறேன், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஒரு அளவுக்கு தான்டா. அடிச்சுன்னு வச்சுக்கோ, பொல்லெல்லாம் கொட்டிரும். சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டு. இப்ப என்ன பிரச்சனை சொன்னாதானே தெரியும். சாரு கூட பிரச்சனையா, இல்ல ஆபீஸ்ல பிரச்சனையா, சில லோன் எதனா பிரச்சனை ஆயிட்டா வீடு வாங்குறதுக்காண்டி? என்னன்னு தயவு செஞ்சு அந்த வாயை திறந்து சொல்லு, அப்பதான் தெரியும். இப்படி வந்த நேரத்துல இருந்து போனையே நோண்டிக்கிட்டு இருந்தா உன் மனசுல இருக்கிறது எனக்கு எப்படா தெரியும்? நான் என்ன கடவுளா மனசுல இருக்கிறத அப்படியே பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்கு? உன்கிட்ட தானே கேக்குறேன். ஷோ கடவுளே, இவன் இன்னைக்கு என்ன பைத்தியக்காரனாக்கிருவான்னு கன்ஃபார்ம் தெரிஞ்சுட்டு. சிவனெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. சிவன்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டான்ட்டு வந்த மாதிரி என் புத்திய செருப்பால அடிக்கணும். அவங்க பாதியிலே எல்லா வேலையும் போட்டுட்டு வந்திருக்கேன். சிவன் என்ன, சிவனுக்கு என்ன, ஜாலியா ஒரு பாட்டுன்னு சுத்துவாரு மேனேஜர்ன்ற பொசிஷன்ல. நான் தானே படணும் எல்லாம். ஐயோ, மச்சான், உனக்கே தெரியும் ஆபீஸ்ல இம்பார்ட்டன்டான ப்ராஜெக்ட் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப பக் வந்துகிட்டே இருக்கு, எரரும் காமிச்சுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஆபீஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா நீ பண்ற பாரு மச்சான், இது எதுவுமே சரியில்லை பத்துக்கோ. கூப்பிட்டு வச்சு வேலை இருக்கிறவன பேசாம அமைதியா போனையே பாத்துக்கிட்டு இருந்தா இதுக்கு என்னதான் அர்த்தம்? சொன்னாதான்டா தெரியும் என்ன பிரச்சனைன்னு சொல்லி. வாயை மூடிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல? இதுக்கு மேல உன்கிட்ட கத்துறதுக்கு எனக்கு திராணி இல்ல, நான் கிளம்புறேன்.
மச்சான்.
என்ன? மறுபடியும் தலை கீழே குனிஞ்சுக்கோ. அப்படியே தலையோட தலையா போயிட்டு அப்படியே புதஞ்சிரு பேசாம. போன போறேன் ஆள எனக்குன்னே வந்து சேர்றானுங்க எல்லாம். இங்க பாரு மச்சான், இப்ப என்னன்னு சொல்லலன்னு வச்சுக்கோ, நான் கிளம்பி போய்கிட்டே இருப்பேன். ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன் இனிமே. சும்மா கூப்பிட்டேன்னு சொல்லிதான் வந்தேன். ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு தலையை கீழே குனிஞ்சுக்கிட்டு என்னடா உன் பிரச்சனை? இப்போ நீ சொல்ல மாட்டேன் அப்படிதானே? சரி, நீ சொல்லவே தேவையில்லை. நீ வாயை அப்படியே வச்சுக்கிட்டு மூடிக்கிட்டு உட்காரு. நான் கிளம்புறேன், எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கு. ஷோ, இவனை விட்டுட்டு போகவும் முடியல. என்ன பண்றவன்னு சொல்லியும் தொலைய மாட்டேங்கிறான். எனக்குன்னே வரானுங்க, எங்க இருந்து தான் வருவானுங்கன்னு தெரியல.
கார்த்தி.
சிவா வேற ஒருத்தி வந்து 10 நிமிஷம் தான் ஆச்சு, கார்த்தி கார்த்தின்னு 10,000 வாட்டி கூப்பிட்டுக்கிட்டு. டேய், இப்ப சொல்லுவியா மாட்டியாடா நீ? சரிடா, நான் கிளம்புறேன்.
மச்சான்.
வந்ததுல இருந்து மச்சான் மச்சான் தான் வந்துட்டு இருக்கு, வாயில இருந்து வேற வார்த்தை வரல.
அது வந்து எனக்கும் சாருக்கும்.
கார்த்தி.
ஐயோ, இந்த வர இரு ஜெனிஃபர், ஒரு நிமிஷம் இருடா, அவகிட்ட போய் பேசிட்டு வரேன். சிலனா ஓயாம கூப்பிட்டுக்கிட்டே இருப்பா.
என்ன ப்ரோ நீங்க இப்படி கிளம்புறேன்னு சொல்றீங்க?
ஏங்க, நான் என்ன உங்க வேணாம் நான் கிளம்புறேன்னு சொல்றேன்? எனக்கு மட்டும் என்ன கிளம்பணும்னு ஆசையா? நானும் அவங்க கூட ஜாலியா இருக்கணும், பழகணும், பேசணும்னு ஆசையா தான் வரேன். ஆனா அவங்க தான் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்களே. ஒத்துழைக்காதங்களே நம்மளே என்னங்க பண்ண முடியும்? நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஏன் குட்டிக்காரனை கூட அடிச்சு பார்த்துட்டேன். கேக்குற மாதிரி தெரிய மாட்டேங்குதுங்க. இது சரிப்பட்டு வராதுங்க. இதுக்கு மேல அவங்கள நம்ம டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கு. அதனாலதாங்க கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டேன். சரிங்க, போயிட்டு வரேன்.
சாரு.
அதான் சொல்லுங்க அத்தை.
சாரு, சாப்பிட்றதுக்கு எதனா எடுத்துட்டு வருவாமா? வந்து படுத்த பிள்ளை இன்னும் எந்தி வரவே மாட்டேங்கிற. என்னாச்சுன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற. ஏதாச்சும் உடம்புக்கு எதனா முடியலையம்மா, அதனால தான் படுத்துக்கிட்டு இருக்கியோ? உங்க அப்பா வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு, அவருக்கு வேற பதில் சொல்லணுமா? இப்படி படுத்துக்கிட்டே இருந்தா என்னதான் அர்த்தம் சொல்லு?
அது அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் தலை வலிக்குது அவ்வளோதான். நான் மழையில நேற்று நனைஞ்சேனா அதான் தலை வலின்னு நினைக்கிறேன்.
அப்ப மாத்திரை எடுத்துட்டு வருவாமா? சாரு, உன்கிட்ட தான் கேட்கேன், மாத்திரை எடுத்துட்டு வரவா? தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்டோம்னா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும்ல. ரேஸ்மா எல்லா மாத்திரையும் வீட்டுல வச்சிருக்க தான் செய்யறா, எனக்கு தெரியும். எடுத்துட்டு வரவா? இல்ல ரேஸ்மா கிட்ட சொல்லவாமா? என்ன மாத்திரைன்னு போட்டோ அனுப்புவா, அதை பார்த்து சாப்பிடுறியா நீ?
இல்ல அத்தை, எனக்கு வேண்டாம். நான் கொஞ்ச நேரம் தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நான் தனியாவே இருக்கேனே.
சாரு, அது வந்து ஐயோ, என்ன பிள்ளைன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
ப்ளீஸ் அத்தை.
காய்ச்சல் அடிக்கு தலைவலிக்கு அப்படி இப்படின்னு சொல்றா. என்னன்னு சொல்றதுக்கு ஏத்த தக்கன மாத்திரை போட்டா சரியாக போகுது. இப்படி ஒரு இடத்துல படுத்துக்கிட்டே கிடந்தா சரியாயிடுமா? என் அண்ணங்காரனுக்கு பதில் சொல்லி மாலுமா சொல்லு? ஒத்தக்காண்டி ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கான். அவன் அங்க வயித்துல நெருப்ப கட்டிக்கு தான் நிக்கான். நீ ஒரு நாள் ராத்திரி வீட்டுக்கு வந்து தங்கலனா கூட என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிப்பான் ஃபோன் பண்ணி. நேத்தெல்லாம் அத்தனை வாட்டி ஃபோன் பண்ண தான் செஞ்சிருக்கான். உனக்கு ஃபோன் பண்ணா நீயும் எடுக்கலன்னு சொல்லிட்டான்.
என்னன்னு கேட்டா மழையில நனைஞ்சேன், வெயில நனைஞ்சேன், அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஒன்னும் சொல்லவும் மாட்டேங்கிறா. இந்த காலத்து பிள்ளைங்களை என்னத்த சொல்லுறதுன்னே தெரிய மாட்டேங்குது எனக்கு. சொல்லு பேச்சும் கேட்க மாட்டேங்குதுங்க. சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சாப்பிடு. என்ன?
இல்ல அத்தை, எனக்கு வேண்டாம், எனக்கு பசிக்கல.
அடி பிச்சிருவேன் சொல்லிட்டேன். ஆமா, சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சாப்பிடு.
ப்ரோ என்ன ப்ரோ நீங்க இதுக்கு எப்ப பயந்தா எப்படி? என்னதான் நீங்க போங்க நீங்க. ஆமா, இப்படி பயந்தா என்ன ப்ரோ பண்றது? எப்படி நீங்க கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி ஐயையோ வாழ்க்கைய சரி பண்ணி நீங்களாம் சரிப்பட்டு வர மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ சிஸ்டர், நீங்க வேற சொல்றத பார்த்தாலே எனக்கு படபடன்னு வருது. இதெல்லாம் நடந்த மாதிரிதான் நடக்குமானே சந்தேகமா தான் இருக்கு. ஆமா, இதெல்லாம் எங்க இருந்து எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கே தெரியல. இதுல ஹைலைட் என்னன்னா சிஸ்டர், ஒரு எக்ஸாம் எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல ரிசல்ட்ட பாஸா ஃபெயிலான ஒரு நாள் வரும். ஆனா இப்ப எழுதிருக்க எக்ஸாமுக்கு ரிசல்ட்டே வருமான டவுட்டா இருக்கு சிஸ்டர். அந்த ரிசல்ட் எப்ப வரும்னு தெரிய மாட்டேங்குது. அந்த ரிசல்ட்டை தேடிதான் நான் பின்னாடி எழுதிட்டு இருக்கேன். பாஸ் ஃபெயில் எதுவா இருந்தாலும் ஓகே, ஆனா ரிசல்ட்டே வராதுன்னு சொன்னா எப்படி சிஸ்டர்? என் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன். நீங்களாச்சும் ஏதாச்சும் சொல்லுங்களேன் ரெக்கமெண்டேஷன்.
என்ன ரெக்கமெண்டேஷன்?
ரகு நான் போறேன்.
ஏய் நில்லு, என்ன பேசிட்டு இருந்தீங்க?
சொல்லிடாதீங்க.
அது வந்து ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறதுக்கு எதனா ரெக்கமெண்டேஷன் பண்ணணுமா? எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு என் கூட படிச்சவ ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறதுக்காண்டி கேட்டிருந்தா. அதான்.
உன் ஃப்ரெண்டா? உன் ஃப்ரெண்டுக்கு ஹாஸ்பிட்டல் என்ன வேலை? நீ படிச்சது என்னமோ டிப்ளமோ, அது ஃபுல்லாவே ஐடி ஃபீல்டிங் அந்த மாதிரி கூட போனா ஓகே. ஹாஸ்பிட்டல் ஃபீல்டுல என்ன வேலை இருக்கும்?
ஃப்ரெண்டுனா ஸ்கூல் ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு இல்ல. அதான் ப்ரோ கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன், ரெக்கமெண்ட் பண்ணணுமா ஏதாச்சும் என்ன ஏதுன்னு சொல்லி. வேற எதுவும் இல்ல. என்ன பிரதர்?
ஆமா சிஸ்டர், ஆமா சிஸ்டர்.
உன்னை ரூம்ல தான் நான் வெயிட் பண்ண சொன்னேன். சிஸ்டர் வந்து பார்க்கும்போது அங்க இல்லவே இல்லையா? செண்டி, நீ என்ன பிக்னிக் வந்தியா இல்ல லேபர் பெயினுக்காக வந்தியா? நீ என்ன நினப்புலதான் சுத்திக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை உன்னை கலெக்ட் பண்ண ரூம்ல இரு போயிட்டு. இன்னொரு வாட்டி வெளியே சுத்துறத பார்த்தேன், அதுவும் இவன் கூட சேர்ந்து சுத்துறத பார்த்தேன், ரெண்டு பேரும் காலை உடைச்சிருவேன். பொடி.
அப்ப ரகு
அவ உன்கிட்ட கேட்டாளா?
என்ன மட்டும் திட்டுறான்?
நீ திட்டு வாங்கினா நானும் திட்டு வாங்கணும், அப்படிதானே?
ம் ஆமா.
டேய்
ஆரம்பிச்சுட்டு போதுமா? இதோ போறேன். ராம்குமாரை பார்த்தேன், ஒரு கேஸ் விஷயமா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதோ இந்த லூஸ் நடுவுல வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்துச்சு, அதனால கன்ஃபியூஸ் ஆயிட்டு. வேற எதுவும் இல்லை, நான் கிளம்புறேன்.
என்ன கேஸு?
அது உனக்கு சொன்னா புரியாது, அது ராம்குமாருக்கு எனக்கு ஒரு சீக்ரெட்.
இல்ல புரியல. சீனியர் டாக்டர் நான் தானே, எல்லா கேஸும் என்கிட்ட இருந்ததுன்னா உங்களுக்கு செப்பரேட் ஆகுது. அப்ப என்ன எனக்கு தெரியாம சீக்ரெட்? ராம்குமார்?
இல்லைங்க, சும்மா சொல்றாருங்க அவரு. சும்மா நார்மலா தான் நின்னு பேசிக்கிட்டு இருந்தோம், அதை தான் அவரு இப்படி சொல்றாரு.
அட பாவி, எங்களை சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லி எங்களையே மாட்டி விட்டுட்டானே. ராம்குமார்னு பேரை மட்டும் தான் சொன்னான், அதுக்கா இவ்வளவு பயம்? சூப்பரா பண்றீங்க ப்ரோ.
<laughs> சாரி,
மரியாதையா போயிட்டு வேலையை பாரு போ.
இதோ போறேன்.
ரீனா கிட்ட கேஸ் ஃபைல்லாம் கொடுத்துருக்கேன். அந்த கேஸை வந்து நீ வந்து அனலைஸ் பண்ணிட்டு ஜெனிஃபர் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிரு, சரியா? அது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 to 4 case இருக்கு. ஜூனியருக்கு ஒரு 2 கேஸ் அலோகேட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. அந்த கேஸை ஃபுல்லாக நீ ரீட் பண்ணிட்டு அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்ற பட்சத்தில் கூட, அப்படி இல்லைன்னா சீனியருக்கு கொடுத்துரு. ஓகே ராம்குமார்?
ஆ சொல்லுங்க.
நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா?
ஏங்க?
ரகு ஆதியும் ஆல்ரெடி ஷிஃப்டில் இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் வெளியே போகணும். உங்களுக்கு ஷிஃப்ட் டைமிங் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கு. சரி, நான் அந்த இடத்துல விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து ஷிஃப்ட்டை கண்டினியூ பண்ணிக்க முடியுமா?
ஏங்க வேலையாங்க முக்கியம், நீங்க தாங்க முக்கியம். வாங்க போலாம், வேலை பிரச்சனை இல்ல.
ஆ
அது வந்து அப்படி சொல்லல, பிரச்சனை இல்ல போகலாம்னு சொல்ல வந்தேங்க.
ம் ரகு, சரி ஓகே. எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலையை வெளியே போக வேண்டியது இருக்கு, சரியா? நான் அப்படியே முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவேன். நீ பார்த்துக்கோ, நைட் ஷிஃப்ட் அட்டன் பண்ணிக்கோ. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மேனேஜ் பண்ணிக்கோ. ஓகே?
வீட்டுக்கு போனோம் லூசே. ஏய், நைட் ஷிஃப்ட்லாம் அட்டன் பண்ண முடியாது. அதான் ராம்குமார் வர்றாருல, அவரும் ஜெனிஃபரும் ஹேண்டில் பண்ணிப்பாங்க. ப்ரோ அவங்களே என்னைக்கோ ஒரு நாள் தான் கூப்பிடுறாங்க தனியா பேசணும்னு. ஷியாம் ப்ரோ, ப்ரோ நீங்க இனிமேதான் ஆரம்பிக்க போறீங்க. நான் ஆரம்பிச்சு அங்க உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு தெரியாது, 4 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் டின்னருக்கு. மணி 9 o'clock ஆச்சு. போனா என்ன பரதநாட்டியம் ஆடுவான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். புரிஞ்சுக்கோங்க ப்ரோ. ஐயோ ப்ரோ, நீங்க ஆல்ரெடி முடிச்சிட்டீங்க கல்யாணம் ஆகி. இனிமேதான் நான் ட்ரையே பண்ணணும்.
டேய், அவர் ஷிஃப்ட் அட்டன் பண்ணிடுவாரு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் பார்த்துக்கோ.
எங்க பிரச்சனை இல்லைங்க, உங்க கூடயே இருக்கேன் நானு.
ஹலோ, கூட்டிட்டு போய் விடுறதுக்காண்டி தான் கூப்பிட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி. ஓ சரி, அப்பனா பிரச்சனை இல்லை, நான் அனு கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
ம் சரி ஓகே. கிளம்புவோமா? நீ இன்னும் போகலையா?
அந்த போறேன்.
போ.
நான் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கணும், நீ தான் வெளியே போகணும், போ.
என்னமோ பண்ணி தொலை. சிஸ்டர் வருவாங்க உன் ரூம்க்கு, கொஞ்சம் டெஸ்ட்லாம் எழுதி கொடுத்துருக்கேன், அந்த டெஸ்ட் எடுப்பாங்க, சரியா? கொஞ்சமாச்சும் பிரசவத்துக்காண்டி வந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுடி. ஏதோ அனிமூனுக்கு வந்த மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காது ஹாஸ்பிட்டலு. போ.
ம் சரி ஓகே.
நம்ம கிளம்புவோமா? சில நேரம் ஆகுமா?
ஏங்க எப்படி கேக்குறீங்க? போலாங்க, வாங்க வாங்க.
ஆ சரி.
ரகு.
ம் சொல்லு.
ரகு, நீ யாரை நம்பினாலும் நம்பு, சின்னால மட்டும் நம்பாத. ரேஷ்மா ஒரு வார்த்தை தான் சொன்னா அப்படியே காலில் விழுந்துட்டான். இவரெல்லாம் நம்பி நீ எதையாச்சும் ரேஷ்மா பத்தி சொன்னையோ அப்படியே போயிட்டு சொல்லிடுவாரு, பாத்துக்கோ. உனக்கு சேஃப்டி இருக்காது. கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கோ.
<laughs> சரி சரி போ.
ம்.
இங்க பாருடா, என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு சொல்லிட்டேன். ஆமா, சும்மா இருக்கிறவனை ஃபோன் பண்ணி வர வச்சுட்டு எனக்கு பிரச்சனை வாடா இங்க சீரியஸா உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்ததுக்கு அப்புறம் முக்காடு போட்டு ஏதோ தலையில உட்காந்துக்கிட்டு இருக்கான் மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நான் பார்த்தா என்ன பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
கார்த்தி, இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க நீங்க?
வந்து என்ன நேரம் ஆகுது? 10 நிமிஷமா ஆகுது. ஒரு மணி நேரமா அவன் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த போனையே தான் பாத்துக்கிட்டு இருக்கான். அந்த போன்ல அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல. கீழே தூக்கி போட்டு உடைக்க போறான், அது மட்டும் கன்ஃபார்மா எனக்கு தெரியுது. அங்க வேலை வேற அதிகமா இருக்கு. சாருக்கு என்ன மேனேஜரு, சோ சார் அவர் பாட்டுன்னு ஜாலியா சுத்திக்கிட்டு இருப்பாரு. எங்களுக்கு அப்படியா? எங்க பொசிஷன்ல இருந்து வந்தானே அவனுக்கு எங்களுக்கு என்னென்ன ஷிஃப்ட், என்னென்ன மாதிரி ரன் ஆகுது, என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு எல்லாமே தெரிய தானே செய்யும் அவனுக்கு.
என்னதான் பண்றான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு நீயாச்சும் கேட்டு சொல்லு என்னன்னு.
அண்ணா, உங்ககிட்ட தானே கேக்குறோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே தெரியும். இப்படி அமைதியா உட்காந்துக்கிட்டே இருந்தா எங்களுக்கு மட்டும் எப்படி என்ன தெரியும்? வந்ததுல இருந்து நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் தெரியுது, ஆனா சொல்லவே மாட்டேங்கிறீங்க. என்னன்னு சொன்னா தானே நான் தெரியும்.
சொல்ல மாட்டானே, சொல்லவே மாட்டான். நான் செத்தே போனா கூட அவன் சொல்ல மாட்டான்.
கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்கியா? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ?
என்கிட்ட கத்துறதை விட்டுட்டு அவன்கிட்ட கேட்டு சொல்லு.
அண்ணா, உங்ககிட்ட தானே கேக்குறோம். இப்படி அமைதியா இருக்கிறதுனால ஏதாச்சும் பிரச்சனை தீர போதா என்ன? மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீங்க தினம் தினமும் கஷ்டப்படுறதுக்கு பதிலா வெளியே சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும் இல்லையா? அதனாலதான் சொல்றேன். சொல்லுங்கண்ணே, உங்ககிட்ட தான் கேக்குறேன்.
ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி மட்டும் எடுத்துட்டு வரியா?
செப்பா, வாயை திறந்து பேசுனியே. நான் என்னமோ நாக்க கீக்க எவனாச்சும் அறுத்துட்டானா பேச முடியாம அதான் உட்காந்துக்கிட்டு இருக்கியோன்னு நினைச்சேன்.
கார்த்தி, உனக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? சும்மா இரு, அவர் சொல்லுவாரு. ஆ சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன். கார்த்தி, எனக்கு நேரம் வர ஆச்சு. நீ வந்து விட்டுட்டு வரியா, இல்ல நானே கேப் புக் பண்ணி போயிடவா?
ஐயோ, எனக்கு ஆஃபீஸ்ல இன்னும் டைமிங் வர முடியல. வேலை இருக்கு ஜெனிஃபர். நான் வீட்டில தான் வந்து அதை பார்க்கணும்னு நினைச்சு மொத்தத்தையும் தூக்கிட்டு வந்திருக்கேன் லேப்டாப்லாம். ஸோ உன்னை கூட்டிட்டு போயெல்லாம் விட முடியாது. நீயே போய்க்கிறியா? ம்.
ம் சரி, ஓகே. கேப் வர பட் ஆனால் 45 மினிட்ஸ் ஆகும்னு காட்டுது. நான் ஹாஸ்பிட்டல் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஆதி தான் இருக்கான்னு நினைக்கிறேன், அவன்கிட்ட சொன்னா புரிஞ்சுப்பான். ஆ சரி, நீ வேலையை பாரு.
அதை எங்க இருந்து பாக்குறது? கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கனே ஒருத்தனை.
நீ கொஞ்சம் பொறுமையா கேளு, பதில் சொல்லுவாரு.
ஜெனிஃபர், உனக்கு இந்த திருப்பதியில வெங்கடேச்சலபதி தெரியுமா உனக்கு? இத காடு காடுன்னு சொல்லுவாங்களே, அதான் கடவுள்.
கேள்விப்பட்டிருக்கேன், பட் ஆனா நான் ஹிந்து சைடு இருக்க காட்லாம் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதுப்பா. ஜீசஸ் தானே?
கேள்விப்பட்டிருக்கல. அப்படி இல்லைனாலும் அம்மன் கோவில் எல்லாம் இந்த அம்மன் சிலை இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல.
ம் ஆமா.
அந்த சிலையே எந்தி வந்து பேசிரும். ஆனா இவன் பேச மாட்டான்.
ம்.
நீ இப்ப எதுக்கு மறைக்கிற?
இந்த எக்ஸ்பிளனேஷன் இப்போ இதுக்கு ரொம்ப முக்கியமா? கார்த்தி, உன்கிட்ட ஒன்று பேசணும்னு நினைச்சேன். வெளியே வர முடியுமா?
ஜெனிஃபர், அப்புறம் பேசிப்போம் ஜெனிஃபர். அவன் இருக்க சுச்சுவேஷன் தெரியுதுல்ல.
ம் சரி, ஓகே, பை.
ம், தண்ணி மட்டும் கௌசிக்கிட்ட கொடுத்து விடு.
ஆ சரிப்பா.
இப்பவும் பேச மாட்டேன் அப்படிதானே?
டேய் மச்சான்,
இதுக்கு மேல மச்சான் மாமான்னு இருந்தா பல்ல உடைச்சிருவோம் பாத்துக்கோ. மரியாதை என்ன நடந்துச்சு சொல்லுடா.
நானும் சாருவும்.
நீயும் சாருவும் சண்டை போட்டுட்டீங்களா? இது என்ன புதுசா? ஆரம்பத்துல இருந்து நடக்கிறது தானே. பலால்னு ஓங்கி ஒண்ணு விட்டதுக்கு அப்புறம் தானே உனக்கு அறிவு வந்துச்சு. அதுக்கப்புறம் நீ ஆக்சிடென்ட் ஆகி படுத்ததுக்கு அப்புறம் தானே அவளுக்கு அறிவு வந்துச்சு. அது வரைக்கும் சண்டை தானே போட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஏன் ஆபீஸ்லயே வந்து சண்டை தானே போட்டுக்கிட்டு இருந்தீங்க. இதெல்லாம் ஒரு விஷயம்ட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான் போல. போடாங்க வெண்ண, ஒழுங்கா ஆபீஸ்ல வேலை முடிச்சிருந்தனா கூட 1 ஹவர்ல வேலை முடிச்சாச்சும் வந்திருப்பேன்டா. ஏன்டா எனக்குன்னே வர நீ?
டேய், முதல்ல நான் சொல்றத கேளு.
சொன்னா தானே கேட்க முடியும். பாதி வார்த்தையை முழுங்கிடுற, பாதி வார்த்தையை மட்டும் தான் கன்வே பண்ற. எப்படிலாம் புரிஞ்சுக்க முடியும்?
கொஞ்ச நேரம் நீ அமைதியா நான் சொல்றத கேளுடா.
சொல்லு.
நானும் சாருவும் நேத்து ஆபீஸ்ல அவளுக்கு ட்ரைனிங் கொடுத்திருந்தேன்ல, 3 பசங்களோட சேர்ந்து. ட்ரைனிங்ல கொஞ்சம் நேரம் ஆயிட்டு.
மூணு பேரும் சேர்ந்து தான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. ப்ராஜெக்டை கரெக்டாக பண்ணிட்டு நீ பண்ணாதான் கிளம்பணும்னு சொல்லி இருக்க வச்சுட்டேன்.
அட பாவி, ஆபீஸ்ல தனியா விட அந்த பிள்ளைய விட்டுட்டு வந்த. ஏன்டா இப்படி பண்ண? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?
இல்லடா, நான் சொல்றது கேளுடா. தனியெல்லாம் விடல, நானும் கூட தான் இருந்தேன்.
சரி.
கிளம்பும் போது ரெண்டு பேரும் ஒன்னாதான் கிளம்பணும். நேரமாச்சுன்னு சொல்லி நானே கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுறேன்னு சொல்லி, ரொம்ப மழைன்றதுனால ரூமுக்கு என்னுடைய
உன்னுடைய ரூமு? ஓ, அவளை விட்டுட்டு அங்கேயே தங்கிட்டியா? பைத்தியக்காரா, அத சொல்றதுக்காக இவ்வளவு தூரம் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க. ஷோ கடவுளே, ஏன்டா இப்படி என்ன பாடாப்படுத்துற நீ?
அது இல்லடா மச்சான், ரொம்ப மழைன்றதுனால என் ரூமுக்கு பக்கத்துல தானே ஆஃபீஸு, அங்க போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடுறேன்னு சொல்லி கூட்டிட்டு போனேன்டா. அங்க கூட்டிட்டு போனேன்.
சரி, சொல்லி தொலை.
அந்த நேரத்துல எங்க ரெண்டு பேரையும் மீறி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா இருந்துட்டோம்டா மச்சான். தப்பு பண்ணிட்டோம்டா.
டேய், என்னடா பண்ணி வச்சிருக்க? எனக்கு புரியல. டேய் பைத்தியக்காரா, ஏதாச்சும் குடிச்சிட்டு குடி போதையில உளறிட்டு இருக்கியா? டேய் ஊது முதல்ல நீ.
குடிக்கலாம் இல்லடா, தெளிவா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் எங்களையும் மீறி அந்த நேரத்துல என்ன பண்றோம்னு தெரியாம ஒன்னா இருந்துட்டோம். வேற அது அது வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து, உனக்கு புரியுதா இல்லையா மச்சான் நான் சொல்றது?
சே வாய மூடு. என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ? உன்னை நம்பி வந்த பொண்ண ஏண்டா கைய பிடிக்கிறது, கட்டி பிடிக்கிறது, கிஸ் பண்றது ஒண்ணு கூட இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்வியே. என்னடா பண்ணி வச்சிருக்க? எனக்கு புரியவே மாட்டேங்குது. எங்க லவ் ஒண்ணும் அந்த அளவுக்கு இல்ல அப்படி இப்படின்னு வசனம் பேசிக்கிட்டு இருப்ப. எப்படிடா?
எனக்கு தெரியலடா மச்சான். அது
சரி, சாரு இங்க
கோச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டா.
அவளுக்கு விருப்பம் இல்லாம?
அப்படிலாம் இல்லடா மச்சான். அது அவ தள்ளி இருந்தானா நான் தள்ளி வந்திருப்பேன். அது அந்த மாதிரி இல்ல, ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் இருந்தோம். ஆனா அவ கோவப்பட்டு போயிட்டா.
நீ என்ன சொன்ன? ஏன் கோச்சுக்கிட்டு போனா?
அது வந்து
ஐயோ கடவுளே, என்ன காரியம் இப்படி பண்ணி வச்சிருக்கா? எனக்கு கேட்கும் போதே தலையெல்லாம் சுத்துதே. என் அண்ணன் கிட்ட நான் என்னத்தை சொல்லுவேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. வயசு பிள்ளைய அப்பமே கண்டிச்சு வீட்டுக்குள்ள அடக்கி உடக்கி வைக்கணும்னு சொல்லும் போது எல்லாருமே என்னை திட்ட செஞ்சீங்க, யாசை செஞ்சீங்க. நான் என்னத்தை தான் சொல்லணும் ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. ஐயோ, இப்ப என் அண்ணன் வந்து கேட்டா நான் என்னத்தை சொல்லுவேன்? உன்னை நம்பி தானே விட்டுட்டு போனேன்னு கேட்பானே. நான் என்னத்தை பண்ண கடவுளே.
என்ன சொல்ல ஏது பண்ணன்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குது எனக்கு. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க சாரு நீ? ஐயையோ, ஐயோ கடவுளே, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. என் அண்ணங்காரன் இன்னைக்கு என்ன பண்ண போறான்னு புரியலையே. முதல்ல நான் என் அம்மா கிட்ட சொல்லணும், என் அண்ணன் கிட்ட சொல்லணும். என் அண்ணங்கார ஊர்ல இருந்து வரட்டும், அவனை வெட்டி கையாலேயே கொலை பண்ண சொல்றேன். அவன் எவ்வளவு காரிய தைரியம் இருந்தா எங்க வீட்டு பிள்ளைய கூட்டிட்டு போய் இப்படி நாசம் பண்ணி அனுப்பியிருப்பான். எவன்டி அவன்? கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. அண்ணன் கிட்ட சொல்றேன், ஆட்டுக்குட்டி கிட்ட சொல்றேன்னு சொல்லிக்கிட்டு இந்த பிரச்சனை பெரிசாக்காத. பேசி நம்மளே முடிவு பண்ணிப்போம். அமைதியா இருந்தேன்னா அவ ஒரு வாழ்க்கை ஸ்பாயில் ஆகாது. நீ இப்படி எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அவளுக்கும் தான் கெட்ட பேரு. அமைதியா இரு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் விருப்பம் இல்லாம இல்ல, சரியா? நீ சொல்ற மாதிரி அவனை போய் வெட்டுறதுக்கு குத்துறதுக்குன்னு ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் சேர்ந்து இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் அமைதியா வாயை முடிக்கிட்டு இருந்தாலே நீ போதும், யாருக்கும் தெரியாது. உன் வாயில இருந்ததை எல்லாருக்குமே போகும். உன்னை யாரும் இங்க வர சொன்னா? உன்னை யாராச்சும் இங்க வர சொன்னாங்களா? ஆமா, குத்துக்கல்லு மாதிரி தப்பு பண்ணிட்டு அங்க உட்காந்துக்கிட்டு இருக்கா. அவளை எந்த கேள்வியும் கேட்காத. என்ன நீ என்கிட்ட சண்டைக்கு வந்துகிட்டு இரு. கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் எடுத்துட்டு வரியா? போ, நான் அவகிட்ட தனியா பேசணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு வெளியே போ. தண்ணி கூட வேண்டாம், வரவே வராத. நீ வராம இருந்தாதான் இந்த பிரச்சனை சரியாகும். இங்க பாரு ரேஷ்மா, என்னதான் இருந்தாலும் பெத்தது என் அண்ணன். அவன்கிட்ட சொல்லாம இந்த முடிவெல்லாம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு பத்துக்கோ. அவன்கிட்ட சொல்லிடுவோம். நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா அவன் விட்டு தர மாட்டான் பாத்துக்கோ. அதுவும் ஒத்தைக்காண்டி ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கான். அவன் என்ன மாதிரி பண்ணுவான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு அடங்கி போறான்றதுக்காண்டி அவனை அமைதியா இருக்கணும்னு நினைச்சுக்காதீங்க. அவ பிள்ளைக்கு எதனா ஒண்ணுன்னா அவன் சும்மா இருக்க மாட்டான். அப்படியே என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க உன்ன? அம்மா போமா, அப்படி சும்மா சும்மா அடிக்க அடிக்க ஓடி வந்துகிட்டு. போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா போ. எது பேசினாலும் என் வாயை பேசி பேசி அடைச்சிருங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் போமா.
அக்கா, அது வந்து
வாயை மூடு.